அக்கா வணக்கங்க்கா.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா வேகமாக பேசணும்.
நல்லா இருக்கேன்.
ஆ ப குழந்தைங்களாம் எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்க.
ஆ சரி சரி. உங்கள் பேருங்கக்கா?
என் பேர் சரிதா.
சரிகாங்களா? வீட்டுக்காரர் பேருக்கா?
பிரபாகரன்.
பிரபாகரங்களா? சரி, குழந்தைங்களுக்கு பேர் வச்சாச்சுங்களா?
ஆ வச்சாச்சு.
என்ன பேருங்கக்கா வச்சுருக்கீங்க?
பெரிய பாப்பா பேர் இனியாள், சின்ன பாப்பா பேர் இசையாள்.
ம் சரி சரிக்கா. எத்தனை வருஷமாங்க்கா உங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது?
ஒரு வருஷமா குழந்த இல்லை.
ஒரு வருஷம். ஏதாவது இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துட்டீங்களா?
இல்லை.
டாக்டர்கிட்ட எங்கேயுமே போய் பார்க்கல நீங்கள்?
பார்க்கல.
ஆ நம்ம என்ன கேப்சூல் நம்ம இதை பற்றின யார் உங்களுக்கு இந்த விவரத்தை சொன்னாங்க?
கொத்தாம்படியில் ஜ செந்தில் ஜோதிடருங்கிறவர் வந்து எங்களுக்கு சொன்னார். நாங்கள் அவங்கக்கிட்ட ஜோதிடம் பார்க்க போயிருந்தோம்.
ம் என்னங்கக்கா சொன்னார்?
அவர் வந்து இது மாதிரி குழந்த இல்லை இருக்குமான்னு ஃபஸ்ட்டு கேட்க போனோம் ஜாதகத்தில், இருக்குன்னு சொல்லி சொன்னார்.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி குழந்த இல்லாததுக்கு உங்களுக்கு நீர் கட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் சொன்னதுக்கப்புறம் எங்ககிட்டயே கேப்சூல் இதெல்லாம் இருக்குது, குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக குழந்த இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் சரி சரி. இப்போ இந்த நீர் கட்டி இருக்குன்னு சொன்னாங்க இல்லைங்களா? அதை நீங்கள் ஹாஸ்பிட்டலில் எங்கேயாவது ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்களா?
ஆ ஒரு டைம் மட்டும் அதுக்கோசரம் ஸ்கேன் மட்டும் எடுக்க போயிருந்தோம்.
ஒரு டைம் மட்டும். அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க இங்கே வெஸ்டேஜ் கேப்சூல் தான் சாப்பிட்டீங்க.
இங்கே தான் வெஸ்டேஜ் கேப்சூல் தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
அதை சாப்பிட்டதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட் ஏதாவது தெரிஞ்சுதுங்களா?
ஃபஸ்ட்டு வந்து வெயிட் அதிகமாக இருந்துச்சு என்னோடய உடம்புல, அது வந்து வெயிட் லாஸ் ஆணுச்சு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் தைராய்டு பிரச்சனை இருந்துச்சு, அது கம்மியாகி அதுக்கப்புறம் நீர் கட்டி கரைஞ்சிருச்சு,
ம் இப்போ இந்த நீர்க்கட்டி பிரச்சனை, தைராய்டு பிரச்சனை எல்லாமே இந்த கேப்சூலால உங்களுக்கு சரியாயிடுச்சுங்களா?
சரியாயிடுச்சு.
அதன் மூலியமா தான் உங்களுக்கு குழந்தைங்க கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் ஆனாங்களா?
ஆமாம், கன்ஃபார்ம் ஆனாங்க.
சரி சரிங்கக்கா. இப்போ இந்த கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் டாக்டர்கிட்ட எல்லாம் போய் செக்அப் போனீங்களா?
ஆ போனோம்.
ஏதாவது சொன்னாங்களா? ஒரு வருஷமா குழந்தை இல்லாம இருந்துச்சு, இது எப்படி ஏதாச்சுன்னு ஏதாவது டாக்டருங்க கேட்டாங்களா?
குழந்த கேட்டாங்க. நாங்கள் இது மாதிரி இது டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தோம் இயற்கை இதில், அதனால் அதனால் நின்றுச்சிங்க மேம் அப்படின்னு சொல்லி சொன்னோம் அவங்கக்கிட்ட.
ம் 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 ஆ சரி சரிங்க.
சரின்னு சொன்னாங்க.
சரி சரிங்கக்கா. உங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
டிரைவராக இருக்கார்.
டிரைவரா இருக்காருங்களா? சரி, நீங்க மட்டும் எடுத்துட்டீங்களா இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துட்டீங்களா?
ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்டோம்.
சரி சரிங்கக்கா. இப்போ இந்த உங்களுக்கு இப்ப ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு இல்லைங்களா? இதை எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க?
சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்குங்களா? சரி சரி சரி. வேற ஏதாவது நீங்க இந்த நிறுவனத்தை பத்தி, இந்த கேப்சூல் எடுத்ததுனால நிறைய பேருக்கு இன்னும் குழந்தை இல்லாம இருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்காக நீங்க ஏதாவது சொல்றீங்களா?
நம்பி எடுத்துக்கிட்டோமா கண்டிப்பாக பெனிஃபிட் இருக்கு.
பெனிஃபிட் இருக்கு. எவ்வளவு நாளா இந்த கேப்சூல்லாம் நீங்க எடுத்தீங்க?
நான் மூணு மாதம் எடுத்தேன்.
மூணு மாசம் எடுத்தீங்க.
மூணு மாசம்தான்.
மூணு மாசத்துலயே
ஆ மூணு
மூணு மாசத்துல நின்றுச்சு,
உங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சிருச்சுங்களா?
மாசம்தான்.
ரிசல்ட் கிடைச்சிருச்சு.
மூணு மாசத்துல அஞ்சு கிலோ ஆறு கிலோ குறைஞ்சிட்டான்.
சரி சரிங்கக்கா. வேற ஏதாவது நீங்க சொல்றதுன்னா நீங்க சொல்லலாம்க்கா.
நம்பி எடுத்துக்கிட்டோமா கண்டிப்பாக கையில் பலன் இருக்கு.
சரி சரிங்கக்கா. இது இந்த உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது இல்லைங்களா? இதனால நீங்க எடுத்துக்கலாம்.
என்ன என்ன மாதிரி நிறையா பேர் எடுத்துக்கலாம், நம்பி எடுத்துக்கலாம்.
இது இந்த வாய்ப்பு கொடுத்தவங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது நீங்க நன்றி சொல்ற மாதிரி இருந்தா நீங்க அவங்களுக்கு சொல்லலாம்.
ம். அவர் கொத்தாம்படியில் இருக்க செந்தில் ஜோதிடருக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. சரி சரி சரி. நீங்க இன்னும் நல்லா வளர்ச்சி ஆகணும், உங்க குழந்தைங்களும் நல்லா நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்க வேண்டிக்கிறோம்.
ஆ ம்.
Thank you.
நீங்கள் பேசுங்க.
போதுங்களா?
பிள்ளை ரெண்டு பேரும் போட்டு.